அம்மா இப்படி திரும்பி, அம்மா அப்படி திரும்பிக்கங்க.
எல்லாருமே கவர் பண்ணிட்டு பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்கேருந்து வரீங்க?
ಬಂದು
எங்கேருந்து வரீங்க? என்ன ஊர்?
ಬಂದು ಮುಂದಕ್ಕೆ ಬಾ.
ஆ
ಇರಲಿ ಇರಲಿ, ಪರವಾಗಿಲ್ಲ.
தங்கம், எங்கேருந்து வரீங்க?
வரணுமா சங்கா? நாங்கள் தோகேரிலேருந்துமா, ಹೊಸೂರು.
சேர் கொடுமா, சேர்ல உட்காரு. நீ உட்காருமா.
உட்காந்துட்டு விடுப்பா.
இல்லைம்மா இல்லைம்மா இல்லைம்மா, இருக்கு அம்மா.
இல்லைம்மா, நீ உட்காருமா.
இல்லைம்மா.
இல்லைம்மா, நான் நிற்கிறேம்மா, நான் நிற்கிறேம்மா.
ஒன்றும் ஆகாது. சரி, நிற்கணும்.
இல்ல
நீ உட்காரு, நீ ஒன்றும் இல்லை, தப்பு இல்லை, உட்காரு.
நீ உட்காருமா, தப்பு இல்லைம்மா, உட்காருமா.
நீ உட்காரு.
இல்லைம்மா, அப்படியே நிற்கிறேம்மா.
இல்லைம்மா, அம்மா சொல்கிறேன்ல, உட்காரு.
இல்லைம்மா, நீ உட்காரு. அம்மா கிட்ட அம்மா சொல்லிட்டாங்களே, உட்காரு. விஷால்.
சரி, எங்கேருந்து வரீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
எங்களது கோயிலுக்கு 4வது வருஷம் திருவிழாம்மா.
ம்
நீங்கள் கண்டிப்பாக வரணும். வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் கோயிலுக்கு வந்து கலந்துக்கணும்.
ம் எந்த ஊர், எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்க.
மதுகொண்டப்பள்ளியிலேருந்து தாண்டி ஒரு 6 கிலோமீட்டர் துவாகேரின்னு சொல்லிட்டு வில்லேஜ். அந்த வில்லேஜில் நாகம்மா கோயில் கட்டியிருக்கோம். 4 வருஷம் ஆகுது இன்னையோட.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தின்னு பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, அந்த செல்ல மகள் வந்து வீடியோ மூலிமா தான் பார்த்துருப்பாங்க நான் நினைக்கிறேன். பார்த்துட்டு நம்ம அம்மா வந்து நம்ம காட்டார் ஓம் சக்தி அம்மன் வந்து நம்ம அழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி, அந்த வண்டி ஓட்ட முடியாத ஒரு சூழ்நிலையிலும் அவங்க ஹேண்டிகேப்பாக இருந்து நம்ம அம்மாவுக்கு அழைப்பு கொடுக்கணும், நம்ம அம்மா வந்து நம்ம சன்னிதானத்துக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி, நான் எப்பயுமே சில வீடியோன்னு சொல்கிற ஒரு விஷயந்தான், பெண்களுக்குள்ளே போட்டி பொறாமைகள் நிறைந்த இந்த கலி உலகத்தில் இப்படி நல்ல உள்ளங்கள் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றதுக்கு இவங்க 3 பேர் சாட்சி. எப்பயுமே ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு ஆன்மீகமாகட்டும், ஒரு கடவுளாகட்டும், ஒரு பக்தி ஆகட்டும், எல்லா விஷயமே நல்ல எண்ணங்களோட நம்ம வழி நடத்தி போகிறோம் அப்படின்னாக்கா எந்த ஒரு துயரமான சூழ்நிலையில கூட கடவுள் நம்ம பக்கம் நிற்பார் அப்படின்றதுக்கு நானே ஒரு முழுமையான ஒரு உதாரணம். நான் எப்பயுமே சொல்லக்கூடிய விஷயம்தான், ஒரு இடம் நம்ம அசிங்கப்படுறோம் அப்படின்னால் அதனுடைய வளர்ச்சி பெருமிதமாக இருக்கும். அதனால தான் இப்போ இன்னைக்கு அவங்க தேடி வந்திருக்காங்கன்னா, என் தாய் இவ்வளோ இன்னல்கள் தாண்டி, இவ்வளோ போராட்டம் தாண்டி ஒரு சன்னிதானத்தை உருவாக்கியிருக்காங்க, என் தாயை மதித்து கூப்பிடணுன்ற எண்ணங்களோடு தான் இவ்வளோ நேரம் நான் வர்றதுக்கு 1 hour ஆயிடுச்சு. அதே காலோடவே நின்று வெயிட் பண்ணி அம்மாவை பார்க்காம போகக்கூடாதுன்னு அவங்க இவ்வளோ நேரம் நின்று இருக்காங்க. அதுவே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதே போல் சில பேர் போட்டி போகாமல் இருக்கிறவங்க மத்தியில் வந்து ஒரு மதித்து, இதுதான் ஒரு உண்மையான ஆன்மீகம், இதுதான் ஒரு உண்மையான பக்தி. ஒருத்தங்க மேலே ஒரு பொறாமை வரக்கூடாது, ஒரு கோபம் வரக்கூடாது, ஒரு கெட்ட எண்ணங்களை திணிக்கக்கூடாது. நல்ல எண்ணங்களை அவங்கள மற்றவங்கள வாழ வச்சிடும் அப்படின்றதுக்கு இவங்களே ஒரு சாட்சி. கண்டிப்பாக நிச்சயமாக அந்த கோயில் வந்து இன்னும் பேரும் புகழுமா வரக்கூடிய மக்கள் பல லட்சங்கள் ஆகட்டும், பல கோடிகள் ஆகட்டும், அந்த மக்கள் அந்த இடத்துல வந்து பல நன்மைகள் அடையட்டும். கண்டிப்பாக நாங்கள் அங்கே போய் கலந்துக்கோம். ஏன்னா நான் எப்பயுமே சொல்லியிருக்கிறேன், தேடி வரவங்கன்றதை விட அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகள் நம்ம கொடுத்தாகணும். இவ்வளோ தொலைவுந்து அந்த வெயிலை தேடி வந்து நம்ம மதிக்கிறாங்கும் போது அதுக்காக நம்ம மரியாதை கொடுக்கணும் இல்லையா? நிச்சயமாக அங்கே போய் நான் கலந்துக்குவேன். என் மக கூப்பிட்டு நான் போகாமல் இருப்பேனா? அதனால கண்டிப்பாக கலந்துக்குவேன். அம்மா நிச்சயமாக வருவேன்.
கண்டிப்பாக வாங்கம்மா.
கண்டிப்பாக உங்கள் தாயினுடைய சக்தி நாங்கள் எடுத்து சொல்லுவோம், கண்டிப்பாக வருவோம்.
சரிம்மா.
சரிங்கம்மா. அம்மா அதே இடத்துல இருந்தால் எல்லாரும் வந்துட்டு இருக்கிறதா?
இல்லைம்மா,
சரிம்மா. ஏன்னா வந்து கண்டிப்பாக கடவுளுன்றது எல்லாருக்குமே தெரியணும். ஏன்னா வந்து நம்ம ஏதோ பேசுகிறோம், கடவுள் வந்து நேரடியாக வர முடியாது அப்படின்றதுக்கு தான் யாரோ மனுஷங்க ரூபில் உதவி செய்ய வைக்கிறாங்க. அதுதான் உண்மை. எந்த சூழ்நிலையுமே சராசரி மனுஷங்களை நம்பாத, தெய்வத்தை நம்புங்க, எல்லாமே நல்லதே நடக்கும், நடக்கட்டும். அந்த அம்பிகையுடைய அருள் ஆசியும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. அந்த செல்ல பிள்ளைங்களான்னு சொல்லலே எனக்கு தூக்கமே வராது. செல்ல பிள்ளைங்களா.
நானும் கோயில் கட்டுறேம்மா, ஆசீர்வாதம் பண்ணுமா.
அப்படிங்களா? நீங்களும் கட்டிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாம்மா. உங்களை மாதிரி இருக்கிறவங்களால தான்மா ஆன்மீகன்ற ஒரு விஷயம் அழியாமல் போயிட்டுருக்கு. நல்லா இருங்க. இந்த பத்திரிக்கை காட்டுப்பா.
கன்னடா. கன்னடா.
கன்னடாவில் இருக்கு.
தமிழ்
அம்மா தமிழ் இருக்கா?
தமிழ் தமிழ் தமிழ்.
ஓகே.
உங்களுக்காகவே அடிச்சேம்மா.
அடடடா, ஓ,
3000.
வா பொண்ணு பண்ண போடுங்க, வைங்க வைங்க.
எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் பார்த்தியா செல்ல பிள்ளைங்களா. அது இதெல்லாம் வந்து இந்த செல்ல மகள் மனசுல நான் இடம் பிடிச்சிருக்கிறேன் பாரு, அதான் பெரிய விஷயம்.
சுத்தணும், இப்படி ரவுண்டா சுத்தணும்.
இடம் பிடிக்கிறதுக்கு இவங்க பெரியவங்க, அவங்க பெரியவங்க, இவங்க சின்ன அப்படி இல்லை.
ரவுண்டா சுத்தணும். ரவுண்டா ரவுண்டா ஃபிங்கர்.
மனசு இருந்தால் யார் மனசுல வேணால் இடம் பிடிச்சிடலாம்.
ஆ
அதில் நான் ஒரு உதாரணம். என் செல்ல மகள் மனசுல இடம் பிடிச்சிட்டு இருக்கிறேன் நான்.
ஆ
கண்டிப்பாக வருவோம்மா. சரிங்களா? எந்த தேதிம்மா? இந்த இப்போ வருதுங்களா?
12ஆம் தேதிம்மா, அடுத்த ஞாயிற்றுக்கிழமைம்மா.
கண்டிப்பாக வரேம்மா, வரேன்டா.
ஆ சார்
பரவாயில்ல. சரிம்மா.
சரி பிடிச்சிங்க.
ஃபோனை நல்லா உஷாராக வச்சுக்கோ.
அது கொஞ்சம் பிடிங்க.
அம்மா இருக்கட்டும், ஒரு நிமிஷம் உட்காருங்க. குங்குமம்.
நல்லா இருந்தோம் நாங்கள்.
இப்படி ஆயிடுச்சா?
நான் செத்து போகிறேன்னு பயந்து கோயில் கட்டினேன். உண்மைதாம்மா, நான் செத்து போயிடுறேன்னு சொல்லிட்டு பயந்து கோயில் கட்டினேன். இப்போ உயிரோட நான் நிற்கிறேன்.
கடவுள் என்ன நினச்சி நீ சாகடி, என் கோயிலை கட்டிட்டு நீ தீர்காயுசா நீ வாழுன்னு சொல்லி பண்ணியிருக்குது செல்ல பிள்ளைங்களா. இதுதான் உண்மை. ஆனால் கண்டிப்பாம்மா மனசார நான் வாழ்த்துறேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது.
சரி,
அந்த இடத்துல ஒரு குறை வருதுன்னா அதனுடைய வளர்ச்சி பெருசாக இருக்கிறதுக்கு தான். சரியா? யார் என்ன சொன்னாலும் இதில் வாங்கிட்டு விட்டுட்டு அப்படியே போயிட்டே இரு. கடவுளுக்கும் மனசாட்சிங்க.
நீங்கள் தாம்மா என்னோட இம்ப்ரெஷன்.
ஐயோ, எப்படி இம்ப்ரெஷன்?
ஆமாம்மா ஆமாம்மா, எதுக்குமே ஒரு இது பண்ண மாட்டீங்க, சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கி விட்டு போயிடுங்க. என்னையே நிறைய பேர் சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் காதுலயே வாங்குறதில்ல.
வாங்கக்கூடாதுமா.
அவ்வளோதான் அவ்வளோதாம்மா.
மற்றவங்களுக்காக நம்ம வாழ நினச்சா ஒரு நாள் வாழ முடியாதுமா. கண்டிப்பாக உலகம் ரொம்ப பெருசு. நீ வாழ்ந்தாலும் பேசும், நீ தாழ்ந்தாலும் பேசும்.
கண்டிப்பாம்மா.
அப்போ நம்ம காதில் வாங்காமல் கடவுளுக்கு கோர்ட்லேயும் நம்ம மனசாட்சி சரியாக இருந்து போனோம்னா அது எல்லா காரியம் வெற்றியாகும். அப்படிதான் நம்ம என்னை மட்டம் தட்டி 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 என்னை டாப்பில் உட்கார வச்சுட்டாங்க எல்லாரும்.
ஆமாம்மா.
இதுதான் உண்மை.
கண்டிப்பாம்மா.
கண்டிப்பாக நீ அதே போல் வருவ. சரி சரி புள்ளிங்களா, வாக்குக்கு வர ஆளுங்க நிறையா இருக்காங்க.
நல்லபடியாக நீங்களும் கோயில் கட்டி முடிக்கினா தான் அந்த கும்பாபிஷேகத்துக்கு இந்த காட்டாயிரமா வருவேன். இப்போ உத்தரவாதம் கொடுத்துட்டேன்.
வரணும் வரணும்மா.
அம்மா இப்படியே சிரிச்சு குங்குமம் கூடாத்தா,
ஏம்மா?
குங்குமம் குடும்பம்.
இப்படியே சிரிச்சு முகமாக இருங்க தாய், எந்த குறையும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா வரேன்டா தங்கம். சரியா? சாப்பிட்டு தான் போகிறீங்க, சாப்பிடாம போகக்கூடாது, ஓகேவா?
கண்டிப்பாக வரணும். சரிம்மா.
அம்மா நல்லா இருங்க, நல்லா இரும்மா, நல்லா இரும்மா.
அதை தொடாதீங்க. எல்லாம்
நாளைக்கு இன்னைக்கா
உட்காந்து.
எதுவுமே யோசிக்க வேண்டாம். ஒரு கொஸ்டின் மார்க் மாத்துறேன் அப்படின்னாக்கா மனசு சரியா?
அம்மா நீங்க சாப்பிட்றீங்கம்மா.
இந்த பழக்கம் கூட இருக்கு,
சாப்பாடு அங்கே இருக்குது, சாப்பிடுங்க. அம்மா மட்டும் இங்கே உட்காந்துக்கிட்டு தட்டு
சரியா? நான் எப்பவும் கூட இருக்குவேன், எதுக்காகவும் நீ கவலைப்படக்கூடாது.
நீ தைரியமா இருக்கணும், எழுதணும்.
அம்மா சொன்ன மாதிரி நீ பாஸ் பண்ணிட்டு சந்தோஷமா இங்க வரலாம். சரியா தங்கம்? எழுத்து அம்மா புட்டு மேல வச்சு கும்பிடு. ஏழு அத்தா அடுத்த அருள்வாக்கு.